தரன் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் பல விடயங்களை பேசிக்கொண்டிருக்கின்றோம். கஜன் பொன்னம்பலம் அவர்கள் வெண் மாநிலங்களுக்கு வந்து சென்ற பின் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றார். நாங்களும் அவர் இங்கே வந்ததற்குரிய நோக்கங்களை பற்றி தொடர்ச்சியாக நாங்கள் பேசியிருப்போம். ஆனால் அந்த கடிதம், எமக்கு எழுதப்பட்ட கடிதங்களை நாங்கள் ஒரு சுருக்கமாக மிசு கஜன் பொன்னம்பலம் அவர்கள் என்று தொடங்கி நாங்கள் அதை முடித்திருப்போம். ஆனால் அந்த உள்ளடக்கங்களை இன்று நாங்கள் ஏன் பேசப் போகின்றோம் என்றால், கஜன் பொன்னம்பலம் அவர்கள் சைக்கிள் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு மக்கள் ஊடகத்தை சந்தித்து ஒரு யூடியூப் இணையதளம் மூலம் கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்கள். இங்கே அதை பற்றி தான் நாங்கள் தொடர்ச்சியாக பேசப் போகின்றோம். எங்களினுடைய ஈழத்தமிழர்களினுடைய ஒரு அபிலாசைகளை தேடிச் செல்லுகின்ற இந்த சமூகம், இவர் கஜன் பொன்னம்பலம் அவர்கள் தான் ஒரு வடக்கு கிழக்கினுடைய ஒரு தனி பிரதிநிதியாக வந்து இங்கே உரையாடி சென்றது போல் அவர் அங்கே அந்த ஊடகத்தில் அவர் பேசியிருக்கின்றார். இதில் உண்மையிலே என்னவென்றால், இந்த வடக்கு கிழக்கினுடைய ஒரு அரசியல் தீர்வை எட்டுவதற்கு முன் பல பதார்த்தங்கள் இருக்கிறது. இந்த 2023 இருந்து நான் உங்களுக்கு பல தடவை குறிப்பிட்டது போன்று 2023, 2024, முக்கியமாக இந்த 2024க்கு பிறகு தமிழர்களினுடைய அபிலாசைகளை எப்படியெல்லாம் அடக்க வேண்டுமோ முடக்க வேண்டுமோ அதற்கு இந்த உலக பரப்பும் சரி, இப்படியான கஜன்குமார் போன்றவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் பிற கட்சிகளை விமர்சனம் செய்து கொண்டு தாங்களே இந்த சாக்கடைக்குள் விழுவார்கள் என்பதையும் நாங்கள் பொது வேட்பாளர் ஐயா அரியநேந்திரம் அவர்களை நிறுத்திய பிறகும் நாங்கள் எங்கள் கண்முன்னே கண்டிருப்போம். அதே போன்றுதான் இவர் இங்கே அதாவது இலங்கையின் நாடாளுமன்ற குழுக்கள், இவர்களுக்கு சுவிஸ் கவர்மெண்ட் வச்சிருக்கின்ற பெயரை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இலங்கை நாடாளுமன்ற குழுக்கள், புரிஞ்சு கொள்ளுங்க. இலங்கை நாடாளுமன்ற குழுக்கள் என்றுதான் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கே தவிர அவர்களுடைய ஏடுகளில் இவர் கஜன் அவர்களை தனியவோ அல்லது அவர்களை தனியோ அவர்கள் பிரித்தது கிடையாது. ஏனென்றால் அவர்கள் எம்மை ஒரு இலங்கையனாக மாற்றிவிட வேண்டும் என்று இன்று உலகம் ஃபுல்லா எம்மை கழுத்தறுத்து கொண்டிருக்கின்றார்கள் எம்மவர்களை வைத்துக்கொண்டு. அதில் ஒரு படி, இரண்டாவது படிதான் கஜன். இதோடு மூன்றாவது படி கஜன் பொன்னம்பலம் அவர்கள் தமிழர்களுக்கு இழைக்கின்ற துரோகத்தில் மூன்றாவது படி இது. ஒன்று, தமிழ் தேசிய கூட்டமைப்பை கலைத்து விட்டு இன்னொரு அதிலிருந்து பிரிந்து வந்துவிட்டு இன்னொரு கட்சியை உருவாக்கிய ஒரு தவறு. இரண்டாவது விடயம், பொது வேட்பாளரை ஆதரிக்காமல் துண்டு பிரயோகங்களை செய்து கேவலமான விடயத்தை செய்துவிட்டு மீண்டும் இலங்கையினுடைய நாடாளுமன்ற குழுக்களோடு இவர்கள் இங்கே வந்ததும். அப்ப எங்களுக்கு என்ன அவர்கள் தெரிவிக்கின்றார்கள் என்றால், கூட்டாட்சி, ஜனநாயகம் மற்றும் நல்லிணக்கம் சுவிட்சர்லாந்து வருகை தரும் இலங்கை நாடாளுமன்ற குழு கலந்துரையாடல் பேர்ன் 18/9/2025. மத்திய வெளியுறவுத்துறை FDFA அமைப்பின் பேரில் அரசாங்கம் மற்றும் எதிர்க்கட்சி சார்ந்து 12 இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழு 14 முதல் 21 2025 செப்டம்பர் வரை வருகை தருவார்கள். அப்ப அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் என்ன? இலங்கையினுடைய நாடாளுமன்ற குழுக்கள். இது செப்டம்பர் 14ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் இந்த வருகை இருக்கும். இது கொழும்பில் உள்ள சுவிஸ் தூதரகத்துடன் இணைந்து அமைதி மற்றும் மனித உரிமைகளின் பிரிவு PDHR என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பு ஊடாக இந்த பயணம் கூட்டாட்சி, ஜனநாயகம் மற்றும் நல்லிணக்கம் ஆகியவற்றின் கருப்பொருளாக கொண்டுள்ளது. இங்கே என்ன சொல்லினோம்? கூட்டாட்சி, நல்லிணக்கம், ஜனநாயகம் ஒரு கருப்பொருள். அப்ப இங்கே குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்றால் கூட்டாட்சி, நல்லிணக்கம். இப்ப இதை யார் ஒழுங்கு பண்ணினம்? தூதரகத்தின் ஊடாக மனித உரிமைகள் பிரிவு PDHR ஏற்பாடு செய்யணும். அப்ப ஏற்கனவே 2023 இருந்து 24 பொதுச்சபையில வந்து மோகன் மேட்ரிக் பீரிக்ஸ் போன்றவர்கள் உரையாற்றி எம்முடைய கதவை திறந்த கதவை மூடிய விடயங்களையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஸ்லேப்பர் என்கின்ற ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டு வந்து அதையும் மூட பண்ணிய இந்த சமூகத்தினுடைய மிக பெரும் அவல நிலைமையை நாங்கள் தொடர்ச்சியாக பேசியிருப்போம். அதற்கு பிறகு இவர்கள் என்ன செய்வார்கள் என்று நாங்கள் கேட்டோம். இவர்கள் வந்து இங்கே என்ன செய்வார்கள் என்றால் அவர்கள் எமக்கு சொன்னது என்னென்றால், பல நகரங்களுக்கு சென்று சுவிஸினுடைய அரசியல் அமைப்பை பற்றி நன்கு அறிவூட்டப்படுவார்கள் போன்ற ஒரு கருத்தை இங்கே அவர்கள் பிரெஞ்சு மொழியில் இங்கே எழுதியிருக்கின்றார்கள். ஒரு பாராளுமன்றம், அவர்களுடைய அந்த உள்ளூர் ஆட்சி அப்படி போன்ற சில விடயங்களை வந்து அவர்கள் இப்படித்தான் இது நடைமுறைப்படுகிறது என்று இவர்களுக்கு பரிந்துரை செய்ய போகின்றார்கள். அப்போ நாங்கள் இவர்களிடம் கேட்பது என்னவென்றால், இந்த நடவடிக்கையை இந்த மண்டலங்களையும் நகராட்சி அதிகாரிகளையும் இவர்கள் சந்தித்து எதை பற்றி கலந்துரையாடப் போகின்றார்கள் என்பதை பற்றியும் நாங்கள் கேட்டிருந்தோம். அப்போ அந்த இடத்தில் தான் அவர்கள் மீண்டும் எமக்கு வலியுறுத்துகிறார்கள் என்னவென்றால், கூட்டாட்சி மற்றும் கலாச்சார பன்முகங்களை உள்ளடக்கிய ஒரு மொழி ஜனநாயகம் மற்றும் மேலான சில நகர்வுகளை கவனம் செலுத்துவதற்கான ஒரு ஒன்று கூடலாக இந்த குழுக்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். அப்ப எங்களினுடைய ஒரு ஒன்று இப்போ கூட்டாட்சி என்பது என்ன தரம்? இப்போ இதைத்தானே இவ்வளவு காலமும் குமார் பொன்னம்பலம் அவர்களினுடைய மகனும் அந்த சைக்கிள் கட்சியும் இதைத்தானே எதிர்த்து நின்றது. நாங்கள் கூட்டாட்சிக்கு வர மாட்டோம் என்றார்கள். சிங்கள மக்களோடு சிங்கள பிரதிநிதிகளோடு வந்தே எங்களுடைய இலட்சியங்களையே இங்கே துடைத்து வைத்திருக்கின்றார்கள். முதலில் இந்த சுவிட்சர்லாந்து நான் சொல்லுகின்ற இந்த PDHR அமைப்பு, அதன் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது இவர்கள் எந்த இடத்திலும் FDRFAயும் சரி, இந்த அமைப்பும் சரி, வெளிவிவகார உறவுத்துறை துறையினுடைய செயலகமான FDFA ஆக இருந்தாலும் சரி, PDHR ஆக இருந்தாலும் சரி, இவர்களினுடைய இந்த நகலில் எந்த இடத்திலும் வடகிழக்கு தமிழர்கள் என்ற பிரதிநிதித்துவத்தை இவர்கள் கொடுக்காமல் இவர்கள் கூட்டாட்சி என்கின்ற ஒரு வசனத்தை தொடர்ச்சியாக இந்த கடிதத்தில் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு 8-9 இடத்தில் கூட்டாட்சி, கூட்டாட்சி, கலாச்சாரம், மொழி தொடர்ச்சியாக அதே அதே பல இடங்களில் வந்து எங்களுக்கு வந்து அந்த கடிதத்தில் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்கணும். அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் கேட்டோம், இப்போ உங்களோட ப்ரோக்ராம் தான் என்னன்றதை வந்து நாங்கள் கேட்கலாம். அப்புறம் சொல்லிச்சினோம், இதுக்கு நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். இந்த நாடாளுமன்றத்தினுடைய இலங்கை நாடாளுமன்றத்துடைய குழுக்கள் வந்து 19ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2005 ஜெனீவா செல்றதுக்கு நாங்கள் ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்றும் அந்த கடிதத்துக்குள்ளே உள் வச்சிருக்கிறோம். அப்போ அதை நாங்கள் கேட்டோம் உங்கள்கிட்ட. அங்கே ஜெனீவாவில் ஏற்கனவே எங்களினுடைய மனித உரிமை கவுன்சிலிங்கில் வந்து தொடர்ச்சியாக இது போய்க்கொண்டு இதை பற்றி பேச போகிறோம்னா அவங்க விளங்கப்படுத்த வேண்டாம். கண்டிப்பாக இந்த மனித உரிமை கவுன்சிலிங்குடைய ஆணையாளரும் எங்களை சந்திப்பினம். இந்த வந்த குழுக்களையும் இவர்களும் சந்திப்பினம். எப்படி ஒரு ஒரு ஐக்கியப்பட்ட ஒரு ஒற்றுமையை, ஒரு அமைதியை நீங்கள் இலங்கையில் மேம்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கலந்துரையாடலும் நடக்கும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறோம். இது முக்கியமாக அவர்கள் பல விடயங்களை சுட்டிக்காட்டினாங்க. DCAF என்கின்ற அமைப்பையும் சந்திப்பார்கள் ஜெனீவாவில், GCSP என்கின்ற அமைப்பையும் சந்திப்பார்கள், GICD என்கின்ற அமைப்பையும் வந்து இவர்கள் சந்திப்பார்கள் என்பதையும் அதற்குள்ள வந்து சுட்டி காட்டிச்சினோம். அப்போ அது உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன் நான். DCAFன்றது உங்களுக்கு தெரியும். ஜெனிவாவினுடைய செயலகம் வந்து பாதுகாப்புத்துறையினுடைய ஆள்மை மையம் என அது DCAFன்றது DCAF ஜெனிவாவினுடைய பாதுகாப்புத்துறை ஆளுமை மையம். அப்படித்தான் அதில் இது வரணும்னு நினைக்கிற மீனிங். நார்மலாக அதில் படித்தாக்கள்கிட்ட கேட்டுக்கொள்ளுங்கோ, எல்லாத்தையும் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கல, அதை தேடி எடுத்துக்கொள்ளுங்கோ. ஜெனிவா மற்றது GCHP என்று சொல்லப்படுகின்ற இந்த ஜெனிவா பாதுகாப்பு கொள்கையினுடைய மையமும் வந்து அங்கேயும் சந்திக்கிற மாதிரி ஒரு மற்றது இது முக்கியம். இந்த GICD என்று சொல்கிற இந்த மனிதாபிமான கண்ணி வெடி அகற்றல் சர்வதேச மையத்தையும் வந்து சந்திக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு செய்தினோம். இந்த அதிகாரிகள் வந்து அங்கே உரையாற்ற மாதிரி இப்போ இந்த கன்னிவெடி அகற்றப்படுற இடங்கள் இன்னும் இருக்குத்தானே எங்களுடைய பிரதேசங்கள் எல்லாம். இப்போ இதற்குள்ள வந்து உரையாற்றப்பட்ட விஷயங்களை வந்து பல நாடுகள் இதை ஒன்று சேர்த்து தான் இதை. அப்போ நாங்கள் இதை கேட்டு நாங்கள் முக்கியம் என்னென்னா, இது இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளுடைய மனித ஆணையாளர் வந்து இவர்களை சந்திக்க போயினோம் என்று சொன்னால் இது வந்து யாரால மேற்கொள்ளப்படுகிறது என்ற தெளிவு வேணும் எங்களுக்குன்றதை நாங்கள் கேட்டிருந்தோம். அப்போ எங்களுக்கு அவங்க அதையும் தெளிவுபடுத்திக்கணும் என்று சொன்னால், இது ஐக்கிய நாடுகள் சபைகளினுடைய கட்டமைப்புகளை ஒன்றிணைத்து அந்த கட்டமைப்புகள் தான் இப்படியான அதிகாரிகளை வந்து ஒன்று சேர்ந்து வந்து உரையாடல் ஏற்கொள்ள செய்வதற்காக இருந்தது என்பதை மட்டும் அந்த கடிதத்தில் எங்களுக்கு தெரியப்படுத்திக்கணும். இவ்வளவுதான். இதுக்குள்ளே என்ன நடந்தன்றது நாங்கள் விளக்கு பிடிச்சி கொண்டு உங்களுக்கு பின்னாலேயெல்லாம் நாங்கள் தெரிய இயலாது. இவ்வளவுதான் இந்த சுவிஸ் கவர்மெண்டினுடைய நிகழ்ச்சி நிரல் இருந்தது. இந்த நிகழ்ச்சி நிரல் எல்லாமே இலங்கைக்கு சார்பாகத்தான் இருக்கிறது. இலங்கைக்கு சார்பாக ஏன் இது இருக்கிறது என்று நான் சொல்லுகின்றேன் என்றால், இவர்கள் 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் இவர்கள் வருவதற்கு முதல் சீனாவும் இவர்களும் வந்து இப்படி ஒரு ஒன்று கூடலை ஏற்கனவே தயாரிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுடைய 75ஆம் ஆண்டினுடைய ஒரு நிகழ்வாக 2026 அவங்க வந்து இது பண்ணுறபடியால் ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்திருந்துச்சு. அப்போ சீனாவினுடைய அவர்களுடைய 2014 அவர்களுடைய பன்முகை கொண்ட சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் எல்லாம் அவர்கள் கைச்சாத்திட்டிருப்பார்கள். அந்த கைச்சாத்திடல்கள் எல்லாம் மீண்டும் அவர்கள் திருப்பி 2026லேருந்து புதுப்பிக்கிற மாதிரி பல நடவடிக்கையை கொண்டு பல கண்டுபிடிப்புகள், அந்த கண்டுபிடிப்புகளோட கருவிகள் எல்லாம் தாங்கள் எடுத்து விற்கிற போன்ற ஒரு ஒப்பந்தங்கள் எல்லாம் இங்கே பேர்னில் செய்யப்பட்டது. அப்போ இவர்கள் வருவதற்கு முதல் இப்படி ஒரு சீனாவோட பல வேலை திட்டங்கள். அப்போ இந்த சீனா வந்து நிற்கக்குள்ளே எனக்கு ஒரு மிக பெரும் ஒரு வில்லங்கம் இருந்தது என்றால் இவர்களெல்லாம் என்ன எமக்காக சொல்ல வருகிறார்கள்? அப்போ நான் ஏன் இதெல்லாம் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன்னு சொன்னால் நீங்கள் விளங்கி கொள்ள வேணும். அப்போ இந்த இலங்கையினுடைய குழு வாரத்துக்கு முதல் 14ஆம் தேதி வந்து சீனாவினுடைய இதே நிகழ்ச்சி நிரல் இலங்கைக்கு எப்படி நடக்குதோ இந்த நிகழ்ச்சி நிரல் அவர்களுக்கும் நடக்கிறது. அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்ல வாரேன். அப்போ இது இவர்கள் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கொள்ள முக்கியமான விஷயம் என்னென்னா நான் பார்க்கிறது என்னென்றால்,